கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய வாரம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. இந்த வாரத்தில் நாம் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வாக்குத்தத்தம் எரேமியா இருபத்தி ஒன்பது பதினோராவது வசனம். நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். கர்த்தர் இந்த வாரத்தில் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி அறிவேன்னு சொல்லுகிறார். அதாவது நீங்கள் வந்து சில காரியங்களில் முடிவை என்ன செஞ்சுருக்கீங்க, முடிவுக்காக காத்திருக்கிறீங்க, அந்த முடிவை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அப்படிதானே? அப்போ அந்த நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை என்ன செய்வாராம், உங்களுக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் இந்த வாரத்தில் வாக்கு பண்ணுகிறார். ரொம்ப நாளாக காத்திருக்கிறீங்களா சில முடிவுகளுக்காக? கர்த்தர் நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படியாக தான் அவரும் உங்களோடு இணைந்து அவருடைய வேலைக்காக என்ன செய்திருக்கிறார், காத்திருக்கிறார். அதுலேயும் பாருங்களேன், அவர் சொல்லியிருக்கிறார், அதை உங்களுக்கு கொடுக்கும்படி நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லுகிறார். ஆமென். அப்ப நம்ம எதிர்பார்த்திருக்கிற முடிவை நமக்கு கொடுக்கும்படி கர்த்தர் ஒரு நினைவை நம் பேரில் வைத்திருக்கிறார். ஆமென். பொதுவாகவே நம்மளுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து முடிவு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அது சீக்கிரமாக நடந்துராதா அப்படிங்கிற ஒரு தவிப்பு நமக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம எதிர்பார்த்த விதத்தில் அந்த முடிவு உண்டாகணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு கற்பனையும் நமக்குள்ளாக காணப்படும். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு முடிவை கர்த்தர்கிட்ட கேட்டு ஜெபித்து உங்களை எதிர்பார்த்து விசுவாசத்தோடு காத்திருக்க வைக்கிறதே ஆண்டவர் தான். ஆனால் ஏன் அந்த நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? உங்கள் பேரில் ஒரு நினைவு வச்சிருக்கிறேன் அப்படின்னு ஏன் ஆண்டவர் சொல்லுகிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்படி அவரையே நம்பி அவரையே விசுவாசித்து அந்த முடிவுக்காக அவரையே பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு கர்த்தர் அந்த முடிவை எப்படி கொடுக்க போறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதிர்பாராத விதத்துல, நீங்கள் எதிர்பாராத சமயத்துல கர்த்தர் சடுதியாய் அந்த முடிவுகளை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆச்சரியப்படுத்தி உங்களை சந்தோஷப்படுத்தி உங்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்க தேவன் என்ன செய்கிறார், விரும்புகிறார். அதனால் அப்படிப்பட்ட நினைவுகளை உங்கள் பேரில் கர்த்தர் என்ன செய்திருக்கிறார், வைத்து வைத்திருக்கிறார். அதாவது நீங்க எதிர்பார்க்கிற ஒரு முடிவு தான், அதை அவரும் கொடுப்பேன் என்று உங்களுக்கு வாக்கு பண்ணிவிட்டார். ஆனா நீங்க எதிர்பாராத விதத்துல, ஒரு ஆச்சரியப்படத்தக்க விதத்துல, உங்களால கற்பனைக்குள்ளேயும் கொண்டு வர முடியாத ஒரு விதத்துல அவருடைய பாணியில அவர் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எதிர்பார்த்த முடிவை கொடுக்க போகிறார். அவருடைய பாணியில அவருடைய வல்லமையை கொண்டு நீங்க எதிர்பார்த்த முடிவை அவர் உங்களுக்கு செய்து முடிக்க போகிறார். அது வந்து கர்த்தருக்கு மகிமையை கொண்டு வருகிற விதமாகவும் உங்களை சந்தோஷப்படுத்துகிற ஒரு விதமாகவும் அந்த முடிவு இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க அதை கண்டு ஆச்சரியப்படுவீங்க. கர்த்தருடைய வழிகள் அதுல பார்க்கும்போது நீங்க அதை ஆச்சரியப்பட்டு நீங்க வந்து சந்தோஷப்பட்டு களிகூறும்படியாக கர்த்தர் உங்கள் உங்கள் வாழ்வில் என்ன செய்ய போகிறார்? கிரியை செய்ய போகிறார். அதனால கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு வாக்கு பண்ணுகிறார். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆனால் நீங்க எதிர்பாராத விதத்துல அதை செய்து முடித்து உங்களை ஆச்சரியப்படுத்தி கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையை கொண்டு வரப்போகிறார். காத்திருக்கிற நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். அவருடைய வேலை வரும்போது சடுதியாய் நீங்கள் எதிர்பார்த்த முடிவை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆச்சரியப்படுத்துவார், அதிசயங்களை செய்வார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா, கோடான கோடி நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தையின்படி நீர் எங்கள் ஒவ்வொருவரை நீர் ஆசீர்வதிக்கிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே, எதிர் பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை நீங்க எதிர்பார்க்கிற ஆண்டவரே இயேசப்பா, நீங்க எதிர்பாராத விதத்துல செய்து முடிக்க போகிற கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் எதிர்பார்த்திரவே எதிர்பார்த்திராத விதத்துல நீங்க ஆண்டவரே இயேசப்பா முடிவுகளை கொடுத்து உமது நாமத்துக்கு மகிமையை கொண்டு வரப்போகிற கிருபைக்காக, அது எங்கள் கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்க போகிற கிருபைக்காக, அதிசயமாய் இருக்க போகிற கிருபைக்காக, அப்படியாய் நீர் நீர் எங்கள் பேரில் வைத்திருக்கிற உம்முடைய நினைவுகளுக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரை, ஸ்தோதரிக்கிறோம் இயேசப்பா. ஆண்டவரே, முடிவுக்காய் காத்திருந்து சோர்ந்து போயிருக்கிற உள்ளங்களை இந்த வார்த்தையை கொண்டு தேவன் தேற்றுவீராக. நிச்சயமாகவே எதிர்பார்த்த முடிவுகளை கொடுப்பேன் என்று நீர் வாக்கு பண்ணுகிற உம்முடைய கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. சீக்கிரமாய் சடுதியாய் உம்முடைய வேலையில ஆண்டவரே நாங்கள் எதிர்பார்த்திராத விதத்துல நாங்கள் எதிர்பார்த்த முடிவுகளை நீர் கொடுக்க போகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் இந்த வாரத்திலிருந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.